ஒருத்தர்ட்ட பணமும் அதிகாரமும் இருந்தா அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்களா?
எடுக்க எடுக்கணும். ஆனா இவங்க எடுக்கிறது இல்ல. எடுக்காம என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட இருந்து இவங்களோட சுயலாபத்தை அடைஞ்சிட்டு அந்த வழக்கு நீர்த்து போக வைக்கிறதுக்கு என்னென்ன உண்டோ அத்தனையும் செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி செய்யும்போது இவங்க வந்து எந்த காவல் நிலையத்தையோ இல்லை காவல் ஆய்வாளரையோ போய் போய் பார்த்துட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. அதுக்கு பதிலாக இவங்க என்ன பண்ணலாம், இவங்க பக்கத்துல நியாயம் இருக்கு, உண்மை இருக்குன்ற போது பிரைவேட் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணி டைரக்ஷன் வாங்குங்கன்ற, ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்குங்க, எஃப்ஐஆர் போட சொல்லி டைரக்ஷன் வாங்குங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து கம்ப்ளைண்ட்டுக்கு எப்போ உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கலையோ அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை வச்சு சிஎஸ்ஆர் இருக்கு, கம்ப்ளைண்ட் காப்பி இருக்கு, இதை எடுத்து வச்சு டைரக்ஷன் போடுங்கன்ற, டைரக்ஷன் போட்டு எஃப்ஐஆர் வாங்குங்க. எஃப்ஐஆர் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லா உண்மையும் வரப்போகுது இல்லை.
இப்போ மாதம்பட்டி ரங்கராஜும் அவர் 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 சம்பந்தப்பட்டவங்களும் இதை பத்தி எந்த ஒரு வாயையுமே திறக்காம இருக்காங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
அவங்க ஏற்கனவே இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணியிருக்காங்கன்னு ஜாய் சொல்லும்போது அப்போ இதை அவங்க வழக்கமாக வச்சிட்டு இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்போ அவங்களுக்கு அதில் ஒரு பயம் இல்லை, தன்கிட்ட பணம் இருக்கு, புகழ் இருக்கு, பேர் இருக்கு, தனக்கு நிறைய பேர் வந்து பெரிய பெரிய மனிதர்கள் பழக்கம் இருக்கிறதுனால இதெல்லாம் ஒரு வழக்கு இல்லாமல் நான் அப்படியே முடிச்சு விட்டு போகலான்னு கூட நினைக்கலாம். அந்த மாதிரியான ஒரு எண்ணம் கூட இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய சமூகத்துல வந்து பெரும்புள்ளிகள்னு சொல்லக்கூடியவங்க பண்ணக்கூடிய தவறுகள் இதுதான். அவங்களோட சபலத்துக்காக அவங்களுடைய சொந்த விருப்பத்துக்காக சில விஷயங்களை பண்ணிட்டு பெண்களை பாதிப்படைய வைக்கிறாங்க. இதனால பெண் சமுதாயம் பெருமளவுல வந்து சீரழிக்கப்பட்டிருக்கு.